பொதுவாக மக்கள் எல்லாருமே வீக்கெண்டில் ஏதாவது ஒரு ருசியான நல்ல ஒரு சாப்பாடு கடையை தான் கண்டிப்பாக தேடுவாங்க. வேறு அன்வா ரொட்டி கடை, ஒரு தாய் ரெஸ்டாரண்ட்டு, ஹலால் கடை.
ซุปหั่งแล้วก็คะน้าซองกะเพราซองไข่เจียวสี่
ப்ரைஸ் ரொம்ப ரீசனபுளாக இருக்கும். அந்த அளவும் அவங்களே சொல்கிறாங்க. ஒரு பிளேட் வாங்கினா அது எத்தனை பேர் சாப்பிடலாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. லூக் சின் லூக் சின் காய். நம்ம ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்த துரியான் பரோட்டா.
அதுலேயும் துரியான் ரொட்டி இப்போ தான் மொதல் வாட்டி இப்படி ஒரு ரொட்டியை பார்க்குறோம்.
எனக்கு தெரிஞ்சு இப்போ இது புது எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருக்குது.
என்ன செய்கிறாங்க, பீஃபை ஸ்லைஸ் பண்ணி வெயிலில் காய வைக்கிறாங்க. காய வச்சு அதை பொரிச்சு சாப்பிட்றாங்க. Thailand special auto.
சாப்பாடு நல்லா இருந்துச்சு. சாஸ்ல வந்துட்டு அதை இங்கே இந்த ஊரில் வந்துட்டு உரப்பும் இனிப்பும் கலந்துருக்கும்.
Welcome to Thai Thamizhan. பொதுவாக மக்கள் எல்லாருமே வீக்கெண்டில் ஏதாவது ஒரு ருசியான நல்ல ஒரு சாப்பாடு கடையை தான் கண்டிப்பாக தேடுவாங்க. விலையும் நியாயமாக இருக்கணும், ருசியும் இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் இப்போ இருக்குது. நம்ம அந்த மாதிரி ஒரு கடைக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கிறோம். நம்ம நண்பர் ஒருவர் இந்த கடையை அறிமுகப்படுத்திருக்கிறாரு. அன்வா ரொட்டி கடை, தாய் ரெஸ்டாரண்ட், ஹலால் கடை. இங்கே கிடைக்காத வெரைட்டியே கிடையாதுன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட எல்லாமே ஒரே கடையில் கிடைக்கும். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு சொன்னால் பேங்காக் சைடுடைய அந்த தொன்புரி சைடில் ஓங்வியன்யாய் இஸ்ரபாபுங்கிற அந்த தெருவில் தான் அந்த கடை அமைஞ்சிருக்கு. ரோட்டு ஓரத்தில். பிரைஸ் தான் மெயினுங்க. நம்ம மக்கள் வந்து எப்பவுமே பிரைஸை எதிர்பார்ப்பாங்க, அதனால ருசியும் எதிர்பார்ப்பாங்க. அந்த கடைக்கு வந்திருக்கிறோம். அந்த கடையில என்னென்ன கிடைக்குது, விலை எப்படி இருக்குது, ருசி எப்படி இருக்குது பார்ப்போம். பரோட்டா போடுறது தமிழ்நாட்டில் தான் நம்ம பார்ப்போம். பாருங்க, தாய்க்காரங்க மலேசியா ஸ்டைலில் இந்த பரோட்டாவை வீசுற ஸ்டைலை பாருங்க. நம்ம ஊர்ல கொஞ்சம் வேகமா செய்வாங்க, தாய்க்காரங்க வந்து கொஞ்சம் ஸ்லோவா செய்யறாங்க. ஆனா நீட்டா இருக்கும். அந்த பரோட்டா வந்து இனிப்புல தான் சேர்த்து சாப்பிடுவாங்க. இந்த கடையில இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு சொன்னா, இப்ப துரியான் சீசனு, துரியான் பரோட்டா உலகத்துல எங்க போனாலும் கிடைக்காது, தாய்லாந்துல தான் கிடைக்கும். துரியான் ரொட்டி, ரொட்டி துரியான் வந்து இந்த கடையில ஸ்பெஷலா கிடைக்குது. வெறும் 60 பாட்டு தான். நாங்க ஃபர்ஸ்ட் டைமா ட்ரை பண்ண போறோம், பார்ப்போம். சாம்கோன் சாங் சூட் கடாய்.
ரெண்டாவது பாருங்க, இதுல இல்லை இதெல்லாம் இருக்கு.
อย่างนี้ด้วยที่
நம்ம ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்த துரியான் பரோட்டா இதுதான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சாப்பிட்டு பார்க்குறோம். இது எங்கேயும் கிடைக்காது, இங்கே தான் ஸ்பெஷலு. துரியான் பழத்தை தான் சாப்பிடுவோம். துரியான் ரொட்டி அதில் வந்து என்ன செய்கிறாங்க, மில்க் மைட் எப்பவுமே சேர்ப்பாங்க. உண்மையிலேயே சம்திங் டிஃப்ரெண்ட்டு. மறக்காமல் வந்து ஆர்டர் பண்ணுங்கள்.
ஆமா, ஸ்டிக்கு இது வந்து 65 பாட்டுக்கு எத்தனை ஸ்டிக் இருக்குன்னு கேளுங்க.
சாய் கவனிக்கல. 65 มีมากี่ไม้ ห้าไม้
ห้าไม้
அனி
อ่ะ
เอาสองโอเคคะน้าปลาเค็มหนึ่งซุปหั่ง สอง แล้วก็คะน้าสอง กะเพราสอง ไข่เจียวสี่ แล้วก็เนื้อสอง ลูกชิ้น ชิคเก้นห้า แล้วก็ ห้าเนื้อสเต็กสอง ตีทุเรียนสาม ก็กะเพราเก้าก็ก๋วยเตี๋ยวหนึ่งโอเค โอเค
ครับ สอง ครับ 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 อืม ครับ เนื้อ อืม ครับ ครับ நம்ம இந்த கடைக்கு வந்த உடனே என்ன செய்கிறாங்க, அவங்க கடையில் வந்து என்னென்ன மெனு இருக்குதோ அந்த அப்ளிகேஷன் ஒன்று இருக்குது. அதிலே நாமளே பார்த்து படம் இருக்குது, ப்ரைஸ் இருக்குது. அதில் ப்ரைஸையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ப்ரைஸ் ரொம்ப ரீசனபுளாக இருக்கும். அந்த அளவும் அவங்களே சொல்கிறாங்க. ஒரு பிளேட் வாங்கினா அது எத்தனை பேர் சாப்பிட்லாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தாய் ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஆர்டர் பண்ணி தான் நம்ம சாப்பிட்றோம். ஏகப்பட்ட வெரைட்டி ஆர்டர் பண்ணியிருக்கோம். நாங்கள் ஒரு 9 பேர் 7 பேர் முதல்ல வந்துட்டோம். வீக் டேல வந்து சரியான க்ரௌடு இருக்கும். இப்போ நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம். இன்னும் எவ்வளோ நேரத்தில் வருதுன்னு பார்ப்போம். லூக் சின் காய், அதாவது பீஃப் பாலு, சிக்கன் பாலு. தாய்லாந்தில் வந்து இந்த லூக்சின், இந்த chicken ball, fish ball, beef பால்லாம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சாஸ் வந்து இங்கே ஸ்பெஷல் சாஸ் வச்சுருக்கிறாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. விலை ரொம்ப சீப்பு. ஒரு குச்சி வந்து 10 பாட்டு தான். சத்தைக்கு வந்து அதில் வந்து மட்டனு, பீஃபு எல்லாமே வச்சுருப்பாங்க. எதிர்பார்த்த மாதிரியே உண்மையிலே டேஸ்ட்டாக இருக்குது.
பொதுவாகவே துரியான்னாலே நம்ம ஆளுங்க இங்கே நிறைய பேருக்கு வந்து அப்படியே ஒரு இதாக இருக்கும், ஒரு பேய் மாதிரி இருப்பாங்க துரியான் துரியான்ட்டு. அதுலேயும் துரியான் ரொட்டி இப்போதான் மொதல் வாட்டி இப்படி ஒரு ரொட்டியை பார்க்குறோம். யூஸ்வலாக வந்து இந்த ரொட்டியில வந்து மில்க் மைடு போட்டு வாழைப்பழத்தை வெட்டி போட்டு கொடுப்பாங்க, அதுவே நல்லா இருக்கும். இது துரியானுங்கிறப்போ இன்னும் ஒரு மாதிரியான டெம்டிங்காக இருந்துச்சு. விலையும் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வெறும் 60 பாட்டு. நினச்சி கூட பார்க்கல இந்த 60 பாட்டு இப்படி ஒரு ரொட்டி கொடுப்பாங்கன்னு.
நாம் நிறைய ஐட்டங்களை வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். குறிப்பாக மாட்டுவால் சூப்பு, கொய்த்திய சூப்பு, தொம்யமும் இங்கே கிடைக்கிது. கப்பாவு காய், கோப்பாட் காய், இந்த மாதிரியான எல்லா ஃப்ரைட் ரைஸ் ஐட்டங்களும் இங்கே கிடைக்கிது. மறந்துடாமல் முதல்ல கடைக்கு வந்த உடனேயே என்னென்ன நம்ம சாப்பிடணும்னு நினைக்கிறோமோ அந்த மெனுக்களை கேட்டு தெரிஞ்சு ஒன் டைமில் அதை ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் அடுத்த உணவுக்காக வேண்டி காத்திருக்க தேவையில்லை. காரணம், மக்கள் அதிகமாக வந்து சாப்பிடக்கூடிய இடமா இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நேரம் மிச்சப்படும். மறந்துடாதீங்க. எப்போவுமே வந்த உடனேயே ஆர்டர் பண்ணிட்டா உங்களுக்கு நல்லதாக இருக்கும். கேட்பேன் தம்பிகிட்ட எப்படி இருக்குது?
தாய் சாப்பாடு இப்போ தான் ஃபஸ்ட்டாக சாப்பிட்றேன். எனக்கு தெரிஞ்சு இப்போ இது புது எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருக்குது. ஓகே, போக போக அடாப்ட் ஆகிரும்னு நினைக்கிறேன்.
ஓகே ஓகே, எல்லாமே விரும்பி தான் சாப்பிட்றாங்க. யாரும் புதுசாக சாப்பிட்றவங்களும் நல்லா ஆர்வமாகவே சாப்பிட்றாங்க. டேய் நான் ஓகே, நம்பா நம்பா இதான் வந்து நேயாங். அவன் வேற அணி லேகாலயா நேடேட் நேடேட் என்ன செய்கிறாங்க, பீஃபை ஸ்லைஸ் பண்ணி வெயிலில் காய வைக்கிறாங்க. காய வச்சு அதை பொரிச்சு சாப்பிட்றாங்க. அது ஒரு தனி டேஸ்ட்டு. இதில் இன்னொன்று ஸ்லைஸ் மாதிரியும் பண்ணுவாங்க, ரெட் கலரில் இருக்கும். அது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டு. ஆனால் இந்த கடையில் இதுதான் அவைலபிள் இருக்குது. ட்ரை பண்ணுங்க. ம் சாப்பிடுங்க. சாப்பிடு.
ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்க.
நம்ம ஊர்லேயும் உப்பு கண்டம் சொல்லுவாங்களே, இது உப்புலாம் போடாமல் வித்தியாசமாக இது ஒரு தனி டேஸ்ட். கவுப்பாட்காய் இது வந்து பேங்காக் வந்த முதல் தடவையாக வரும்போது சாப்பிட்ட முதல் சாப்பாடு இந்த கவுப்பாட்காய் தான். இதில் வந்து இறால் இருக்கும், கவுப்பாட்குன்னு சொல்லுவாங்க. இது சிக்கன். பில்லு எவ்வளோப்பா வந்துருக்குது? 9 பேர் சாப்பிட்ருக்கோம்.
9 பேர் 1645. நம்ம கணக்கு போட்டு பார்த்தா ஆளுக்கு 160 பாட்டு சீப்பு தான். நம்ம சாப்பிட்ட சாப்பாடுக்கு சீப்பு தான்.
இந்த அன்வார் ரொட்டிக்கனுடைய அந்த கிச்சன் ரூம் வந்து வெளியவே வச்சிருக்கிறாங்க, ரோட்டு ஓரமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிரேயர் ஹால் வசதியும் வச்சிருக்கிறாங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே தொழுவுறதுக்கு அழகாக பிரித்து வச்சிருக்கிறாங்க. கடைக்கு உள்ளே இருந்தும் நம்ம ஏசியில் உட்காந்து சாப்பிடலாம். வெளியே காற்றோட்டமாகவும் அப்படியே வண்டிகள் போயிட்டு வந்துகிட்டே இருக்கும். அந்த பார்வையோடையும் நம்ம உட்காந்து சாப்பிடக்கூடிய வசதி தான் வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் coffee, hot coffee, ice coffee, coffee variety என்னென்னலாம் இருக்குதோ அது எல்லாமே இங்கே வச்சிருக்கிறாங்க. இந்த கடை உரிமையாளரும் வேலை பார்க்குறவங்க எல்லாருமே வந்து சவுத் தாய்லாந்து மக்கள். அந்த எல்லாமே சிறு வயசு பசங்க, பெண்கள் எல்லாருமே இந்த கடையில வேலை பார்க்குறாங்க. ரொம்ப சுறுசுறுப்பாகவும் இருக்கிறாங்க. தாய்லாந்து ஸ்பெஷல் ஆட்டோ சும்மா கலர்ஃபுல்லாக போகுது. நம்ம அந்த அன்வார் ரொட்டி கடையில் வந்து நம்மளுடைய நண்பர்கள்லாம் சேர்ந்து வந்தோம். காக்காட தலைமையில தான் அந்த கடைக்கு வந்திருக்கிறோம். முதல் தடவையா நம்ம நண்பர்களோட அந்த கடையில சாப்பிட்டோம். எப்படி இருந்துச்சு சாப்பாடு?
சாப்பாடு நல்லா இருந்துச்சு. மொத்தம் 9 பேர் சாப்பிட்டோம். மாஷா அல்லாஹ் பில்லு வந்து வந்திருக்குது 1645 பாட்டு. சீப் தான்.
நீங்க புதுசா சாப்பிட்டது என்ன சாப்பிட்டீங்க? வேற
ஏன்னா துரியான் இது என்னது ரொட்டி சாப்பிட்டோம்.
ரொட்டி, துரியான் ரொட்டியா?
பரோட்டா, துரியான் பரோட்டா நல்லா நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த பீஃப்ல பொரிச்சு வச்சிருந்தாங்க, அது நல்லா இருந்துச்சு.
பொரிச்சிருந்தா அதான்.
சாஸ் நல்லா இருந்துச்சு. அதாவது சாஸ்ல வந்துட்டு அதை இங்கே இந்த ஊர்ல வந்துட்டு உரப்பும் இனிப்பும் கலந்துருக்கும். ஏன்னா அது நல்லா இருந்துச்சு. ஓகே.
ஓகே, பார்த்துருப்பீங்க மக்களே. இந்த கடை வந்து நம்ம இருக்கிற இடம் வந்து ஓங்வியன் யாய். நல்லபடியாக சாப்பிட்டாச்சு. இப்போ நம்ம பேக் டு சீலோம். சீலோம்ல இருந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 5லேருந்து 6 கிலோமீட்டர் தூரம் தான் இருக்கும். ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. அதனால் நம்மளுடைய அந்த சீலோம் ஏரியாவில் வசிக்கக்கூடிய ரமாத்ரி, சுகுமித் எல்லாருக்குமே இது கொஞ்சம் பக்கம்தான் சொல்லலாம். அவ்வளோ ரஷ்ஷும் இல்லை. பாருங்கள், அந்த மெயின் ரோட்லேயே அப்படியே பார்க்கிங் வசதியும் அப்படியே ஓரத்துலேயே விட்டுக்கரலாம். ப்ரைஸையும் கேட்டிருப்பீங்க. மெனு வந்து ஏகப்பட்ட மெனு நம்ம ஆர்டர் பண்ணியிருந்தோம். எல்லாம் ஒரே ஸ்பாட்டில் வந்து எல்லாம் கிடைக்குதுன்னா உண்மையிலேயே ஒரு பெரிய வேலை தான். இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Thai Thamizhan. நன்றி.